பசித்த பின் புசி என்று முன்னோர்கள் சும்மாவா சொன்னார்கள்? பசிக்காமல் சாப்பிடுவதால் ஏற்படும் பிரச்சனைகள் என்னென்ன நடக்குது பாருங்க. உணவை வேளா வேளைக்கு நேரம் தவறாமல் உட்கொள்ள வேண்டும் என சொல்வார்கள். இது சரியா தவறா? உடல் ஆரோக்கியமாக இருக்க என்ன செய்ய வேண்டும்? உணவு உட்கொள்வது, அதிலும் ஆரோக்கியமான உணவு உட்கொள்வது என அனைத்தும் தாண்டி உணவை நேரா நேரத்திற்கு சரியாக உட்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அல்சர் உள்ளிட்ட பல நோய்கள் வந்துவிடும் என வீட்டில் உள்ள பெரியவர்களும் மருத்துவர்களும் சொல்லி கேட்டிருப்போம். இதனால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை நேரம் தவறினாலும் உணவு தவறக்கூடாது என்பதில் மிக கவனமாக இருப்பார்கள். ஆனால் உணவு உட்கொள்வதற்கு வீட்டில் உணவு இருக்கிறதோ இல்லையோ, பசி இருக்க வேண்டும் என்றே நம் முன்னோர்கள் கூறியுள்ளனர். நாம் உண்ட உணவு செரிமானமாகி கழிவுகள் நீங்கிய பின் பசி எடுத்து உண்டால் உடலுக்கு எந்த மருந்தும் தேவையில்லை என்பதாகும். அதற்காக ஒருவேளை சாப்பிட்டுவிட்டு அதன் கழிவு வெளியேறும் வரை காத்திருந்து அடுத்த நாள் உணவு உட்கொள்வது அல்ல. அந்த அளவுக்கு வயிற்றை சுத்தமாக வைத்திருந்து பசியை உடல் உணர்ந்து அதன் பின் சாப்பிட வேண்டும் என்பதாகும். பொதுவாக உழைப்பு விஷயத்தில் மனிதர்களை இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று உடல் உழைப்பில் ஈடுபடும் மக்கள், மற்றொன்று உட்கார்ந்து வேலை செய்யும் மக்கள். குழந்தைகளை பொறுத்தவரையிலும் வெளியே சென்று ஓடியாடி விளையாடும் குழந்தைகள், மற்றொன்று வீட்டிற்குள் அமர்ந்து மொபைல் மற்றும் தொலைக்காட்சி பார்க்கும் குழந்தைகள். இந்த இரண்டு வகைகளுக்கும் இடையே ஏராளமான வேறுபாடுகள் இருக்கின்றன. உடல் உழைப்பில் ஈடுபடும் போது இயல்பாகவே உடலில் உள்ள ஆற்றல் குறைந்து பசி எடுக்க ஆரம்பிக்கும். பசி எடுக்கும் போது உணவை உட்கொள்ளுவோம். அப்போது உடலும் தனக்கு தேவையான சத்துக்களை எடுத்துக்கொள்வதில் தீவிரமாக இறங்கி பணியாற்றும். இயல்பாகவே உடல் ஆரோக்கியம் பெறும். குழந்தைகளுக்கும் அப்படித்தான். வெளியில் சென்று ஓடியாடி விளையாடும் குழந்தைகளுக்கு இயல்பாகவே பசி எடுக்கும். அதற்கு தகுந்தாற்போல் ஆரோக்கியமான உணவுகளை வழங்குவதன் மூலம் அவர்களின் உடல் எடை மற்றும் ஆரோக்கியம் அனைத்தையும் சமநிலையில் வைத்திருக்க முடியும். ஐடி, மருத்துவத்துறை, அலுவலக பணி உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் பலர் உட்கார்ந்து பணியாற்ற வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருக்கின்றனர். இவர்களுக்கு உடலில் உள்ள ஆற்றல் அதிகம் தேவைப்படாது. இதன் காரணமாக பசி என்பதும் விரைவில் எடுக்காது. இருப்பினும் மணி அடித்தாற்போல் சரியான நேரத்திற்கு உணவை உட்கொள்வார்கள். இப்படி உட்கொள்வதன் மூலம் உடலில் தேவையற்ற கொழுப்புகள் சேர அதிகம் வாய்ப்பு உள்ளதாக மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். உடலில் உள்ள இரண்டு ஹார்மோன்கள் உணவு விஷயத்தில் முக்கிய பங்காற்றுகின்றன. குரோத் ஹார்மோன் மற்றும் இன்சுலின் ஹார்மோன். குரோத் ஹார்மோன் பொதுவாக மாலை 6 மணி முதல் காலை 6 மணி வரை உடலில் தனது பணியை செய்து கொண்டிருக்கும். அதே போல இன்சுலின் ஹார்மோன் காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை பணிகளை மேற்கொள்ளும். குரோத் ஹார்மோனின் பணி என்னவென்றால், இந்த ஹார்மோன் ஒரு நாள் முழுவதும் நாம் உட்கொண்ட உணவுகளில் இருக்கும் சத்துக்களை அவை தேவைப்படும் உறுப்புகள் மற்றும் திசுக்கள், இரத்த நாளங்கள் என அனைத்து இடத்திற்கும் கொண்டு சேர்க்கும். இன்சுலின் ஹார்மோனின் பணி என்னவென்றால், காலை முதல் மாலை வரை நாம் உட்கொள்ளும் உணவுகளை செரிமானம் அடைய செய்து உடலுக்கு தேவையான ஆற்றல் மற்றும் சத்துக்களை பிரித்தெடுத்தல் உள்ளிட்ட பணிகளை மேற்கொள்ளும்.
இது காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை தனது பணியை மேற்கொள்ளும் நிலையில் இந்த நேரத்தில் உணவு உட்கொண்டு முடிப்பது இன்சுலின் ஹார்மோனின் பணியை எளிமையாக்கும். நீங்கள் இரவு 12 மணி, அதிகாலை 2 மணி என உணவு உட்கொண்டால் அந்த நேரத்தில் இன்சுலின் தனது பணியை அரைகுறையாக செய்யும். இதனால் காலப்போக்கில் டைப் 2 வகை நீரிழிவு நோய், உடல் பருமன் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. உடல் உழைப்பு இல்லாமல் பணியாற்றுபவர்கள் கட்டாயம் உடற்பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும். ஆரோக்கியமான உணவை அளவாக உட்கொள்ள வேண்டும். உடல் உழைப்பு அதிகம் உள்ளவர்கள் நாள் ஒன்றுக்கு 2500 கலோரிகளுக்கு மேல் உணவு உட்கொள்ளலாம். அதேபோல் உணவு செரிமானத்தில் தண்ணீர் மிக அவசியமானது. கிரைண்டரில் அரிசியை போட்டுவிட்டு தண்ணீர் ஊற்றாமல் இருந்தால் என்ன நடக்குமோ அதுதான் உங்கள் உடலிலும் நடக்கும். இந்நிலையில் தேவைக்கு ஏற்ப தண்ணீர் அதிக அளவில் குடிக்க வேண்டும்.